அடுத்த தொகுதி Manapparai, DMK 48.04, ADMK 38.93, NTK 8.48, TVK 4.55. Sir எப்படி பாக்குறீங்க?
அதிமுக ஜெயிச்சிருங்க, கிளியர் கட்டாக ஜெயிச்சு. இங்கே வந்து நாம் தமிழர் கட்சிக்கு விஜயோட அதிகமாக இருக்குது, அதுதான் சர்ப்ரைசிங். அது என்ன காரணம்னு பார்க்கணும் அது. ஏன்னா மணப்பாறை கொஞ்சம் வந்து வறண்ட வறட்சி கொஞ்சம் ஜாஸ்தி அங்கே. ஒரு காலத்தை சொல்லுவாங்க, டேப்பை திறந்தா தண்ணி வராது, காற்று தான் வரும்பாங்க.
காத்து தான் வரும்.
ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி வந்து திமுக அவ்வளோ பெரிய லீடு எடுக்கிறாங்கன்னு தெரியல. ஏன்னா ஆன்டி இன்கம்பன்சி இருக்கணும். ஆனால் நாம் தமிழருக்கு நல்லா வருது, அதிமுக கொஞ்சம் வீக்காக தான் இருக்கு அந்த இடம்.
ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இவ்வளோ நேரம் நம்ம பார்த்ததுலேயே இந்த தொகுதியில் தான் நாம் தமிழர் விஜயை தாண்டி அதிகமாக வாங்குறார். இது வந்து ஒரு முக்கியமான விஷயமாப்படுது. இது என்னதுக்குன்னு அந்த காரணம் தெரியணும்.
இல்லை சார், இந்த நம்ம மொத்த ரிசல்ட்டை பார்க்கும்போதுமே
ஆக்சுவலாக இது கூடுதலாக வாங்குறதுக்கும் கிட்டத்தட்ட 10% லெவலில் DMK லீட் பண்ணுறதுக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா அப்படிங்கிறத நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. ஆனால் பட்டு மணப்பாறை பல சந்தர்ப்பங்களில் DMK வெற்றி பெற்ற தொகுதி. அதனால் DMK லீடு எடுக்கிறதுல ஆச்சரியமா இல்லை. ஆனால் இந்த லீடுக்கு காரணம் சீமானுடைய ஒரு அபரிமிதமான வாக்குகளா என்ன அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும்.
ஓகே சார், ஃபர்ஸ்ட் டைம் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி என்டிகே வந்து ஒரு ரைஸில் இருக்காங்க இந்த தொகுதியில் மட்டும், TVK கூட. பட் இந்த இடத்துல மட்டும் கிடையாது, நீங்கள் திருச்சி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லா தொகுதியும் ஈக்குவலாக வராங்க. 1% மேலே 1% கீழே தான் என்டிகேவும் டிவிகேவும் பார்க்க போகிற தொகுதியில் அப்படி தான் இருக்காங்க.
இந்த ஒரு விஷயம் என்னென்னா, சீமான் வந்து நேரடியாக DMKக்கு டெட் அகென்ஸ்டாக தன்னை நிறுத்தி கொண்டவர். சீமான் அளவுக்கு திராவிட தேசியத்தையும் திமுக விமர்சித்த அரசியல்வாதிகள் வேறு யாரும் கிடையாது. அப்படிங்கிறப்போ சீமானுக்கு அதிக வாக்குகள் போகுது அப்படின்னா அது என்டிஏவுக்கு, குறிப்பாக அதிமுகவுக்கு போக வேண்டிய வாக்குகளாக தான் இருக்கும். அதாவது திமுக எதிர்ப்பு வாக்குகளாக தான் இருக்கும். இந்த திமுக எதிர்ப்பு வாக்குகளை சீமான் அந்த அளவுக்கு உறிஞ்சறதுனால தான் கிட்டத்தட்ட அப்படின்னா பாருங்க, இனிமே தான் பார்க்க போகிறோம், இந்த பெல்ட் முழுக்கமே DMK லீடு எடுக்கும் பாருங்க. அதுக்கு ஒரு காரணமாக இது இருக்கும்.
அடுத்த தொகுதி Srirangam, DMK 42.61, ADMK 40.03, NTK 8.25, TVK 9.11.
So Srirangam பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரெடிஷ்னலாக என்ன சொல்லுவாங்கன்னா AIADMK Bjpக்கெலாம் நல்ல பெருசாக இருக்கும்பாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆக்சுவலாக ஸ்ரீரங்கம் டவுனில் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பெருசாக வரும். அதுக்கப்புறம் தாண்டி என்னோட தொகுதி அது இல்லை, அது கம்பரசம்பேட்டை, அல்லூர், முத்துரசல்லூர், ஜீயபுரம், அதுக்கப்புறம் இது திருப்பலாத்துறை, ரைட் அப் டு பெட்டவாத்தலை வரைக்கும் போவோம், குளித்தலைக்கு முன்னாடி வரைக்கும் போவோம்.
Manapparai கிட்டத்தட்ட போகும்.
அங்கெல்லாம் ஃபுல்லாக கிராமப்புறம். அங்கே வந்து முத்தரையர் நல்லா இருப்பாங்க, கல்லர் கம்யூனிட்டி நிறையா இருப்பாங்க, எஸ்சி நிறையா இருப்பாங்க, பிராமணர்கள் வெறும் அக்ரஹாரத்தில் தான் இருப்பாங்க. ஸ்ரீரங்கத்தில் ஜெயிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். நல்ல ஒரு முத்தரையர் கேண்டிடேட்டை போட்டு முத்திரையரை வந்து எடுத்து கள்ளரோட ஓட்டியும் முத்திரையரோட ஓட்டியும் ரெண்டையும் மொத்தமாக வாங்கினாலே ஒழிய அதிமுகவால் ஜெயிக்க முடியாது. இந்த சீட்டை Bjp கொடுத்தாலும் கொடுப்பாங்கன்னு சொல்கிறாங்க, அது தெரியாது நமக்கு. ஆனாலும் இங்கே வந்து மக்கள் நினைக்கிற ஸ்ரீரங்கம் வேற, உண்மையான ஸ்ரீரங்கம் வேற. திமுகவுக்கு சாதகமாக இருக்கக்கூடியது தான். இப்பயும் கூட லீட் எடுக்கிறாங்க, ஆனால் க்ளோஸ் சீட்டாக தான் இருக்குது.
க்ளோஸ் ஹீட்டாக தான் இருக்கு. சார், நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
முன்னால் வந்து இந்த ஸ்ரீரங்கம்லாம் பார்த்தீங்கன்னா அமைச்சர் சவுந்தரராஜன்லாம் இருந்த தொகுதி, ஜெயலலிதாவே போட்டியிட்ட தொகுதி, அந்த மாதிரியான ஒரு இடம். இந்த கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய பகுதி தவிர மற்ற எல்லாமே ரூரல் ஏரியாஸ். நான் சொல்லணும்னு நினச்ச ஒரு கருத்தை ஜேவிசி சொல்லியிருக்காரு. என்னன்னா, முத்தரையர் வாக்குகளை பெரிய அளவில் என்டிஏவுக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு ஒரு முயற்சி மேற்கொள்ளப்படணும். அப்படி இருந்தால் ஸ்ரீரங்கம் கைமாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்போவும் கூட இப்போ இதுக்கு முந்தின மணப்பாறையோட ஒப்பிட்டு பார்த்தோம்னா இங்கே வந்து வித்தியாசம் ரொம்ப குறைவு தான். இந்த வித்தியாசம் வந்து மேனேஜ் பண்ணக்கூடிய அளவுக்கான ஒரு வித்தியாசம் தான். முத்தரையர் வாக்குகள் பெருமளவு என்டிஏவுக்குள்ளே வந்தால் அநேகமாக எல்லாமே மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சார், இப்போ கே செல்வகுமார் வந்து Bjp அலையன்ஸ்ல தான் இருக்காரு.
இப்போ முத்தரையர் சங்க தலைவர்
அவருடைய அண்ணா தான் வந்து ஸ்ரீரங்கத்துக்கு ஹெட் பண்ற பிரதர்
அவரோட பிரதர் தான்
பிரதர் வந்து
ஒண்டியப்பன் சொல்றாங்க, அவர் தான் ஹெட் பண்றாருன்னு சொல்றாங்க ஸ்ரீரங்கத்துல. ஸோ அதுக்கான முயற்சி பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் சார், அது என்னன்றதை நம்ம தொடர்ந்து பார்ப்போம். அடுத்த தொகுதி Trichy west, DMK 45.20, ADMK 37.06, NTK 8.47, TVK 9.27. எப்படி பார்க்குறீங்க சார்?
திருச்சி வெஸ்ட், திருச்சி ஈஸ்ட்லாம் வந்து அவங்க ஃபோர்ட்ரஸ் அவங்களது. ஸோ அங்கெல்லாம் கிறிஸ்டியன் வாக்காளர்களும் அதிகம் இருப்பாங்க, இஸ்லாமிய சமூகமும் இருப்பாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா ஆன்டி DMK ஓட்டு மூணாக ஸ்பிளிட் ஆகுது. இங்கே வந்து ஆக்சுவலாக விஜய், சீமான் இரண்டு பேருமே அதிமுகவுக்கு வர வேண்டிய வாக்குகளை வர வைக்காம திமுகவை ஈஸியாக ஜெயிக்க வைக்கிறாங்க. அதுதான் டெல்டால நடக்குது. அட்லீஸ்ட் திருச்சி மாவட்டத்தில் அதான் நடக்குது. இந்த டேட்டாலேருந்து அதுதான் தெரியுது நமக்கு கிளியர் கட்டா.
ஓகே சார், நீங்க எப்படி பார்க்குறீங்க?
ஜேவிசி, இப்போ நீங்கள் ஒரு முக்கியமான தகவல் சொல்கிறீங்க. என்னென்னா ஆன்டி DMK ஓட்ஸ் மூணாக ஸ்பிளிட் ஆகுது அப்படின்னு. சீமான், விஜய், அப்புறம் என்டிஏ இந்த மாதிரி. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இதோட தமிழ்நாடு முழுக்க நடக்குது.
Not necessary, not necessary. ஏன்னா சில இடங்கள்ல திமுகவுக்கு போக வேண்டிய வாக்குகள் விஜய்க்கு போகுது. இப்போ பட்டியலின சமுதாயமோ இல்லை யங்ஸ்டர்ஸோ இல்லை மைனாரிட்டி ஓட்டு அங்கே வந்து அந்த இடத்துல DMK க்கு பாதிப்பு ஏற்படுது. இங்கே என்ன ஆகுதுன்னா ஆன்டி இன்கம்பன்சின்னு கொஞ்சம் இருக்கு திருச்சி மாவட்டத்தில். அந்த திருச்சி மாவட்டத்தில் இருக்கிற ஆன்டி இன்கம்பன்சி அதிமுகவுக்கோ பிஜேபிக்கோ வராத காரணம், அதிமுகவோ பிஜேபியோ இருந்த அந்த அதிமுக பர்டிகுலர்லி இருந்த அந்த பலமான சுச்சுவேஷன் இருந்தது. இன்னைக்கு அந்த பலத்தில் இல்லை. திருச்சியில கொஞ்சம் பலம் இழந்து தான் இருக்காங்க. அவங்களுடைய பெரிய தலைவர்கள்லாம் இப்போ பார்க்க முடிய மாட்டேங்குது.
ஸோ அவங்களை ஆக்சுவலாக வெளியே பார்க்க முடியாது. இன்னைக்கு வந்து அதிமுகவுங்கிறது ஒரு பிரசன்ஸ் வந்து திருச்சியில் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு கிடையாது.
இப்போ DMK க்கு KN Nehru அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இப்போ அதிமுகவுக்கு யாருன்னா டக்குன்னு பதில் சொல்ல தெரியல.
உண்மையை தான் சொல்றேன். யாருமே இல்லை, யாரும் இல்லை, யாரும் பதில் சொல்றது இல்லை.
சார், போஸ்ட் ஜெயலலிதா பீரியடே திருச்சியில் அவங்க ஸ்ட்ரகிள் பண்றாங்க சார், ரொம்ப கிளியரா Struggle பண்றாங்க.
கம்ப்ளீட்டாக struggle.
பாக்குமார், வெல்லம்பட்டி நடராஜன் இவங்கெல்லாம் வந்து ரொம்ப பேரலைஸ்ட் ஆயிருக்காங்க. ஆஸ் அ லீடர்ஸா பேரலைஸ்டா இருக்காங்க.
Valarmathi minister, Srirangam MLA.
As a leaders Valarmathi, Srirangam MLA அவங்க எல்லாமே பேரலைஸ்டா இருக்காங்க. இது எப்படி
சார் திருச்சியில் நான் இருக்கும்போது நான் பார்க்குறேன் சார், போஸ்டர்லேருந்து எதுவாக இருந்தாலுமே எங்கே பார்த்தாலும் திமுக தான் சார். அப்படியே மெயின் கார்ட் கேட் பக்கம்லாம் திரும்பினீங்கன்னா லெஃப்ட் ரைட்டு சென்டர் எங்கேயுமே வந்து உங்களுக்கு வந்து திமுக தவிர எதுவுமே பார்க்க முடியாது. இப்போ விஜயை பார்க்க முடியுது. ஸோ அதிமுகங்கிறது ஒன்று இருக்கா இல்லையான்னு தெரியாத போது எதுக்காக மக்கள் வந்து அதிமுக ஓட்டு போடுவாங்க? அதுதான் பிரச்சனை.
சார்? நான் என்னுடைய கணிப்பு கரெக்டாக இருந்தால் விஜயின் வாக்குகள் போக போக இன்க்ரீஸ் ஆகும்னு நினைக்கிறேன் சார். இந்த திருச்சியை பொறுத்தவரையும் விஜயின் வாக்குகள் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகும்னு நினைக்கிறேன். KN Nehru அவர்கள் கம்ஃபர்டபுளாக திருப்பியும் அங்கே போட்டிட்டு ஜெயிக்க போறாருன்னு தான் நினைக்கிறேன் திருச்சி வெஸ்ட்ல. சார், அடுத்த தொகுதி வந்து திருச்சி ஈஸ்ட், வெல்லம்பட்டி நடராஜன் அவர்கள் இருந்த தொகுதி. போன வாட்டி வந்து போன எலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னா வந்து சென்னையை சேர்ந்த இனிகோ இருதயராஜா வந்து நிற்க வச்சாங்க. இனிகோ இருதயராஜா வந்து கிறிஸ்டியன் சர்ச்சஸோட அந்த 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 கூட்டமைப்போட ஹெட்டு. அங்கே போய் ரொம்ப கம்ஃபர்டபுளாக கிட்டத்தட்ட 25% மேலே வந்து நின்றார். போன வாட்டி வெல்லம்பட்டி நடராஜன் தோத்து போனார். அதுக்கு முந்தின வாட்டி வெல்லம்பட்டி நடராஜன் எம்எல்ஏவாக இருந்தார். ரொம்ப ஒரு ஸ்ட்ரகிளிங் சீட்டாக தான் இருக்குது. But percentage wise 45.62 DMK, 37.11 ADMK, 7.86 NTK, 9.41 TVK.
இங்கேயும் கிறிஸ்டியன் நோட்ஸ்லாம் TVK கிட்ட போகுது. ஆனாங்க நிறைய கிறிஸ்டியன் நோட்ஸ் இருக்கு.
ஆக்சுவலி 60% இருக்க வேண்டிய லீடு வந்து கிறிஸ்டியன் ஓட் பிரியறதுனால இது 45% வந்து நிற்குது.
அவ்வளோதான் நிற்குது, அவ்வளோதான் நிற்குது. இது திமுகவோட வாக்குகள்.
உபயம் விஜய்.
விஜய் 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 விஜய்னால தான்.
ஓகே,
அதனால தான் கஷ்டம்பா திருச்சி மாவட்டத்தை பொறுத்த மட்டும் மிராக்கிள் வேணும். அதில் பண்ண தப்பு நான் சொல்கிறேன். 2024 பாரதிய ஜனதா கட்சி ஒரு வலுவான கேண்டிடேட்டை திருச்சியில் போட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க வலுவடைஞ்சிருப்பாங்க. கொண்டு போய் அமமுக கொடுத்ததுனால எல்லாமே கெட்டு போயிடுச்சு. ஏன்னா பாஜக வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஒருவேளை ஏன்னா திருச்சி மாவட்டத்தை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா திருச்சி லோக்சபா தொகுதியை பொறுத்த மட்டும் யாரை வேணா வெளியிலேருந்து கொண்டு வந்து நிறுத்தி வைக்கலாம். ரங்கராஜன் குமாரமங்கலம் சேலத்துல இல்லாம இங்க வந்து நின்று ஜெயிச்சாரு. திருநாவுக்கரசுக்கு சம்பந்தமே கிடையாது, அந்த அங்க நின்று ஜெயிச்சாரு. இப்போ துரை வைகோ நின்று ஜெயிக்கிறாரு. ஸோ நீங்க ஒரு ஸ்ட்ராங் கேண்டிடேட்டை போட்டிருந்தீங்கன்னா அங்க என்ன இருக்கும்? அதாவது இதுதான், அதாவது 2024 பாரதிய ஜனதா கட்சி பண்ண நல்ல விஷயம் என்னன்னா, ஸ்ட்ராங் கேண்டிடேட் எங்க எங்க போட்டாங்களோ அங்க பாரதிய ஜனதா கட்சி வலு ஆகிறது. திருச்சி எதுக்காக விட்டாங்க? அவர் கேட்கவே இல்லை டிடிவி, அவர்கிட்ட போய் அந்த தொகுதியை கொடுத்தீங்க. அதனால உங்களால வந்து எந்த விதமான
தலையில கட்டினாங்க அந்த தொகுதியை, தலையில கட்டினாங்க.
அதனால உங்களால வந்து அதாவது அண்ணாமலையோட பாப்புலாரிட்டி இருந்து கூட அதை நீங்க உங்களால ஓட்டா கன்வெர்ட் பண்ண முடியல. பாப்புலாரிட்டியை ஓட்டா கன்வெர்ட் பண்ணலன்னா என்ன பிரயோஜனம் இருக்கு? ஸோ இங்க முத்தரையர் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க சப்போர்ட். ஒரு முத்தரையர் கேண்டிடேட்டை போட்டிருந்தா கூட பரவாயில்ல.
அதிமுகவிலையும் பெருசா ஒன்றும் பண்ண முடியல. நீங்களே சொன்னீங்க எல்லா லீடர்ஷிப்பும் விட்டாங்கன்னு. ஸோ திருச்சி வந்து ஆக்சுவல் திருச்சியோட வாக்காளர்கள் என்ன நினைப்பாங்க, அட போங்கடா இது அமமுகவை போட்டாங்க, அதிமுகவும் வளர மாட்டேங்குது, திமுக வேண்டாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எங்க போவாங்க? விஜயை நோக்கியோ இல்லை சீமானை நோக்கியோ போவாங்க. அதான் திருச்சி மாவட்டத்தினுடைய தலையெழுத்து. இன்னைக்கு
கரெக்டு தான், இவர் சொன்னது தான். அதாவது திருச்சியில் ஏடிஎம்கோட ப்ரெசன்ஸ் ரொம்ப லூஸ் ஆகிட்டே போகுது. இது இப்படியே தொடர்ந்துட்டு இருக்கிறது நல்லதில்லை. கடைசியில் ஒரு மாவட்டத்தையே நீங்கள் வந்து ரைட்டாக பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வந்துடும். கம்ப்ளீட் ஒரு மாவட்டத்திலே ஒரு பிரதான கட்சியோட ப்ரெசன்ஸே இல்லைன்னா அது எப்படி இருக்கும்?
சார், அடுத்த தொகுதி திருவெறும்பூர், மகேஷ் பொய்யாமொழி அவருடைய தொகுதி. DMK 46.64, ADMK 41.20, NTK 6.29, TVK 5.87. Sir, I think இது இட்ஸ் தொகுதி டு ஃபைட்டுன்னு நினைக்கிறேன் சார். ரொம்ப கிட்ட இருக்கு
தொகுதி டு ஃபைட்டுங்க. ஃபைட்டுனா எப்படின்னா, அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கும் கே நேருக்கும் ஃபைட் வந்ததுன்னா அதிமுக ஃபைட் பண்ணலாம். அவங்க ஒற்றுமையா இருந்தா ஒன்றும் பண்ண முடியாது.
சார். எப்படி பாக்குறீங்க?
அது கரெக்டு. இன்னொன்று இங்கேயும் பாருங்க, விஜய்க்கும் சீமானுக்கும் இடையில ஒரு நெக்க நெக்க இந்த மாவட்டம் முழுக்க கரெக்டாக அதுபோல் இந்த மாவட்டம் முழுக்க DMK லீடு எடுக்குது.
இந்த இல்ல சார், இந்த மாவட்டம் ஃபுல்லாவே அப்படிதான் இருக்கு, 1% தான்
அதையும் பார்க்கணும். இப்போ வந்து ரொம்ப பெரிய அளவில் விஜய் லீடு எடுக்கக்கூடிய பல இடங்களில் ADMK லீடு எடுக்குது, DMK கீழே போகுது. ஆனால் எங்கே சீமானும் விஜயும் நெக்க நெக்கா இருக்காங்களோ அந்த இடத்துல ஃபுல்லாக லாபம் அடைவது திமுகவாக இருக்கிறது. பட் இருந்தாலுமே அன்பில் பொய்யாமொழி அவர் வந்து very close to chief minister, அதே போல் டெப்டி சீஃப் மினிஸ்டர் அப்படிலாம் இருந்துமே 5% லீடு தான் அவர் கிடைக்குது. ஸோ அந்த அளவுக்கு அவருக்கு வந்து ஆன்டி இன்கம்பன்சிலாம் தொகுதிக்குள்ளேயே இருக்குங்கிறது தெரியுது. பட் முயற்சி செய்தால் டிஃப்ரென்ஸை குறைக்க முடியும்னு நினைக்கிறேன்.
சார். அடுத்த தொகுதி லால்குடி, சவுந்தர பாண்டியன் நேரு அவர்களுடைய ரைட் ஹேண்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம் சவுந்தர பாண்டியன் அவர்களை. DMK 49.38, ADMK 36.31, 6.77 NTK, 7.54 TVK. Sir, எப்படி பார்க்குறீங்க?
இங்கே தான் முதல் முதல்ல கே நேரு ஜெயிச்சார்.
ஆமாம், ஃபர்ஸ்ட் தொகுதி அவருடைய தொகுதி இது.
1989ல இங்கே தான் ஜெயிச்சார். அவரோட தொகுதி அது. ஆக்சுவலாக அவரோட ஊரே லால்குடி தான் அவரோட ஊர்.
அவர் ஊரே தான் லால்குடி தான் அவர் ஊர்.
ஆக்சுவலாக அங்கே தான் வந்து அவரோட பையன் வந்து செம லீட் எடுத்தார் 2024 லோக்சபா எலெக்ஷனில். லால்குடியெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. திமுக 50 வருஷத்துக்கு மேலே வாங்கி ஜெயிப்பாங்க.
லால்குடியெல்லாம் DMK ட்ரெடிஷ்னல் தொகுதிங்க, அங்கெல்லாம் ஜெயிக்க ரொம்ப ரொம்ப கஷ்டம். லால்குடியில் வந்து DMK மோசமான முறையில் தோல்வி அடைந்தால் தமிழ்நாடு முழுக்கவே DMK தோத்துருங்கிறத நீங்கள் ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம். இதெல்லாம் ஒரு பேராமீட்டர் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு தொகுதி, ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட் கான்ஸ்டியூன்சி. அதனால் இந்த தடவை அது நிச்சயமாக லூஸ் ஆகாது. பட் இதுக்காக இந்த தொகுதியில் ஜெயிச்சிட்டனால தமிழ்நாடு முழுக்க DMK ஜெயிச்சிரும்னு சொல்ல முடியாது. ஆனால் தோத்துட்டா அது மெசேஜ், அதுதான் சொல்ல வரேன் நான்.
எப்படி ஆயிரம் விளக்குல தோக்கும் போதெல்லாம் ஆட்சி ஜெயிச்சா வந்து ஜெயிக்கிறாங்கன்னு கட்சி கிடையாது. பட் அதிமுக வந்து திமுக வந்து ஆயிரம் விளக்குல தோத்தா ஆட்சி காலி, ஆட்சி காலி.
தோத்துட்டாங்கன்னா அது மெசேஜ், அது அந்த ஆட்சிக்காரி அது மாதிரி.
ஓகே சார், அடுத்த தொகுதி Manachanallur. DMK 46.62, ADMK 38.92, NTK 6.49, TVK 7.97.
இங்க வந்து பரஞ்சோதி இன்னும் கொஞ்சம் ஃபைட் கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்க. பரஞ்சோதி தான் கேண்டிடேட்டாக இருப்பார் மோஸ்ட் ப்ராப்ளி. இருந்தார் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஃபைட்டு கொடுத்தா வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
அவர் தான் வரவே மாட்டேன்றாங்க சார் தொகுதிக்குள்ள. பரஞ்சோதி அதான பிரச்சனையா இருக்கு உங்களுக்கு.
பாப்புலருங்க அவரு, தெரியுமா
பாப்புலர் தான் எல்லாருக்கும் தெரியும் சார். மக்களை பார்க்கணும்னு சார், பரஞ்சோதி மக்களை பார்க்கணும்
ஆனாலும் 8% லீடு ஜேவிசி, இதெல்லாம் குறையுமா என்ன?
தெரியல சார். ஆன்டி இன்கம்பன்சி இருக்குல்ல, ஆன்டி இன்கம்பன்சி இருக்குல்ல.
டிஃபரன்ஸு குறையலாம்.
போய் பேசினீங்கன்னா மக்களுக்கு ஹாப்பியே இல்லை சார்.
சார், பார்க்கவே மாட்டேன்றாங்க தான் சார் கம்ப்ளைண்ட்டு.
சார் நான் ஒன்று சொல்றேன் சார், நீங்க நம்ப மாட்டீங்க. நான் போய் ரெகுலராக டிஃபன் சாப்பிட்ற இடம் ஒன்று இருக்கு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க கார் வந்து அந்த ஓனரோட கார் திமுக கொடி இருக்கும். உள்ளுக்குள்ள போனீங்கன்னா அன்பில் மகேஷ் பொய்யாமொழியோட போட்டோ இருக்கும். அவர்கிட்ட கேட்டீங்கன்னா நீங்க யாருக்கு வாக்களிக்க போறீங்கன்னா, என்னங்க இது திமுக ஆட்சி படு மோசமா இருக்குங்க, யாருக்கு போடுறதுன்னு தெரியாம இருக்காங்க. நான் எனக்கு அன்பு அண்ணாமலைனா ரொம்ப இஷ்டம், இப்படிதான் சொல்லுவார், அண்ணாமலைனா ரொம்ப இஷ்டம். இங்க ஆனா Bjp நிறுத்தவே இல்லை கேண்டிடேட்டை. அவர் வந்து தேவமார் கம்யூனிட்டி ஒரு. ஓகே, என்ன பண்றதுங்க, அதிமுக ஆளே காணும், ஆனா திமுக வரக்கூடாதுங்க, கடைசியில் விஜய்க்கு போட்டுற போறாங்க நான் அப்படின்றாரு. இதுதான் உண்மையான திருச்சியோட நிலைமை.
Okay okay okay.
Okay sir, அடுத்த தொகுதி Musiri. 50.32 DMK, 38.64 ADMK, 4.88 NTK, TVK 6.16. That is
லால்குடியோட ஒரு ஸ்டெப் மேல முசிறி அதிமுகவுக்கு.
ஒரு டயத்தில் முசிறி எல்லாம் எம்ஜிஆர் காலத்தில் ஏடிஎம்கேக்கு சொந்தமான தொகுதி இருந்தது. அகில உலக எம்ஜிஆர் ரசிகர் மன்ற தலைவராக இருந்தவர் பேரே முசிறி புத்தன்னு பேர். அப்படி ஒரு டயத்தில் அதுக்கு உண்டான ஒரு ஃபோர்ட்ரஸ் மாதிரி இருந்தது. கிராஜுவலாக லூஸ் பண்ணி இப்போ நிரந்தரமாகவே இல்லைங்கிற லெவலுக்கு கொண்டு வந்து விட்டாங்க.
sir Musiri Thiagarajan DMK MLA மேலே ஆன்டி இன்கம்பன்சி கிடையாது. தியாகு மாமான் தான் கூப்பிடுறாங்க, அந்த ஊர் தியாகு மாமான் தான் கூப்பிடுறாங்க. ஊர்லேயே மாமா மாமான் தான் கூப்பிடுறாங்க அவரை. எல்லாருமே மாமா மாமான் தான் கூப்பிடுறாங்க அவரை. ஒரு நல்ல அண்ணன் மாமா அப்படி தான் கூப்பிடுறாங்க. நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குன்றாங்க. பட் ஏடிஎம்கே வந்து இந்த தொகுதி வந்து செல்வராசன் ஒருத்தர் ஜெயிச்சார் சார் லாஸ்ட் டைம். அந்த திருப்பி அந்த ஓபிஎஸ் இபிஎஸ் அந்த ப்ராப்ளம்னா அவர் எங்கே இருக்காருன்னே தெரியல அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அவர் மேலேயும் நல்ல இது இருந்தாலும் அது ஒரு பெரிய கன்ஃபியூஷனில் தான் சார் இருக்கு திருச்சியை பொறுத்தவரை. பார்ப்போம் sir. Next Thuraiyur. DMK 55.41, ADMK 30.09, NTK 6.49, TVK 8.01. Sir பேசணுமா சார்?
ஒன்றும் பேசுறதுல ஒன்றும் இல்லை, அடுத்த தொகுதி போங்க.
இல்லை, இங்கே இந்த டிஸ்ட்ரிக்டில் எடுங்க, அடுத்தடுத்து எல்லாம் எபோவ் 50ஆகவே போயிட்டுருக்கு.
சார் கட்சியில் ஆள் இல்லை பூத்து சார். எப்படி நம்ம Bjp குறை சொல்றோமோ?
இது கே நேருடைய பிரசன்ஸ் என்ன?
ஆமா சார், பயங்கர பிரச்சனை சார்.
கே நேருடைய பிரசன்ஸ்.
திமுகவோட வாக்குகளாகவும் இருக்கலாம். அதே சமயத்துல அதை ஒருங்கிணைக்கிறது வந்து கே என் நேரு. அன்பில் மகேஷ் பொய்யாமொழிலாம் கிடையாது, ஒருங்கிணைக்கிறது கே என் நேரு. இன்ஃபேக்ட் தமிழ்நாட்டில்
இப்போ DMK மைனஸ் கே நேருவா இருந்தா இது என்ன?
ஒரு 15% குறையும்.
அப்புறம்
சார் வார்டுக்கு ஒரு ஆஃபீஸ் வச்சிருக்காரு சார், திருச்சி ஃபுல்லா வார்டுக்கு ஒரு ஆஃபீஸ். நீங்க போய் லெட்டர் கொடுத்தா வேலை நடக்கும். நமக்கு ஊட்டியில சொன்னாங்கல்ல சார், அதே கான்செப்ட் தான். நாங்கள் ஊட்டி போகும்போது நம்மள்ட்ட என்ன சார் சொன்னாங்க, நம்ம சர்வே போகும்போது சார் எங்களுக்கு ஒரு வேணும்னா அவங்கள்ட்ட கொடுக்கலாம் சார். ஏன் போன வாட்டி நாங்கள் லோக்சபால வந்து அண்ணா நகர் பக்கம் ஒரு வார்டு கிட்ட போகும்போது எல்லா மோடி ஸ்கீமையும் ஒரு ஆள் வாங்கி கொடுத்தாரு, ADMK காரர். நீங்க யாருக்கையா ஓட்டு போடுவீங்க கேட்டா ADMK தான் சார் போடுவோம் நாங்க அந்த ஒரு 10 பேர். ஏன்னா சார் ஸ்கீம் என்னமோ மோடி கொடுக்குது, ஆனால் வாங்கி கொடுக்குறது ADMK ஆள் தானே சார்ன்றாங்க அவங்க.
சரிங்க, திமுக அதிமுகவை பொறுத்த மட்டுமோ இல்லை பாஜகவை பொறுத்த மட்டும் எந்த கட்சி வேணா இருக்கட்டும், திருச்சி மாதிரியான மாவட்டத்தை ஒரு 10 வருஷத்துல நல்ல கடை கோடியில லீடர்ஷிப்பா ஸ்ட்ரென்தன் பண்ணா மட்டுமே அவங்களால கட்சியை வளர்க்க முடியும். இல்லைன்னா திமுகவுக்கு எதிர்த்தாப்புல இருக்க முடியாது. நான் சொன்னா கோச்சிப்பாங்க சார். அதாவது டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி அந்த பதவிங்கிறது எவ்வளவு முக்கியமான பதவிங்கிறது திமுக அதிமுக தான் தெரியும்.
அதை திருச்சியிலேருந்து நம்ம உணரலாம் இன்னமும்.
ஆமா,
சார் தங்கமணிக்கு போஸ்டர் அடிக்கிறாங்க சார் திருச்சி ADMK ஆட்கள். அப்போ அவங்க நிலைமை என்னன்னு பார்த்துக்கோங்க சார். அவங்களோட லீடர் வந்து தங்கமணி. நான் தங்கமணி சார் தப்பா சொல்லல,
இல்ல அவர் கவுண்டருங்க அங்க உட்கார்ந்துருக்காரு, இங்க வந்துட்டு
கவுண்டர் அங்கேருந்து போயிட்டு இங்க வந்து போஸ்டர் தங்கமணி வச்சு திருச்சி ஆளுங்க போஸ்டர் அடிக்கிறாங்க அப்படின்ற போது
அப்படியே என்ன திருச்சியில அதிமுகவின் முகம் அப்படிங்கிறது ஒண்ணு இல்லை, அது தெளிவா தெரியும்.
முகமே இல்ல.
அதிமுகவுக்கும் இல்ல Bjp க்கும் இல்ல, அதுதான் முக்கியம். அதிமுகவுக்கும் இல்ல Bjp க்கும் இல்ல பாமகவுக்கும் இல்ல, எதுவுமே இல்ல.
ஆக்சுவலா அந்த மாதிரி இருக்கிற எல்லா இடத்துலையும் என்டிஏ கட்சிகள் வந்து திணறதை நம்ம கண்கூடா பார்க்கறோம்.
இந்த கூட்டணி
பாக்குறோம்.
அப்படியே கண்ணை மூடி தூங்கிட்டே ஜெயிக்கிறாங்க சார் DMK.
அவங்க ஜெயிக்கிறாங்க. அதான்
ஆனா இங்க ஒண்ணு பண்ணலாம், விஜய் இதெல்லாம் பயங்கரமா கான்சென்ட்ரேட் பண்ணாருன்னா விஜய்க்கு பயங்கரமான ட்ராக்ஷன் வரதுக்கான சான்ஸ் இருக்கு. ஆனா அவரும் பண்ணுவாரான்னு தெரியாது இல்ல.
சார். அவரோட மன்றமும் திருச்சியில வீக்கு சார். அவரோட மன்றமும் நேச்சுரல் சார். டிஎம்
கடைசியில் அப்படின்னா இப்போ அதிமுக Bjp யும் தங்களுடைய சிறப்பான வெற்றிக்கு விஜய் தீவிரமா செயல்படணும்னு எதிர்பார்க்குறாங்களா?
நிறைய தொகுதி விஜய் நம்பி தான் சார் இருக்கு
விஜயை நம்பி தான் போயிட்டு இருக்கு. ஓகே,
சார். இந்த கூட்டணி சேர்ந்ததுல இருந்து போன வாட்டி ஜெயிச்ச நிறைய தொகுதியை நம்ம தக்க வச்சிருக்கோம். ஒருவேளை அந்த கூட்டணி சேரலாம் தக்க வச்சிருப்போமோ மாட்டோமோன்னு தெரியலன்னு நினைக்கிறேன் சார். நீங்க எப்படி சார் நினைக்கிறீங்க?
ஆமா, அப்படிதான் கரெக்ட்.
ஓகே சார், அடுத்தது வந்து பெரம்பலூர் பார்க்குறோம் சார். பெரம்பலூர்ல DMK 42.99, ADMK 41.11, NTK 4.99, Vijay 10.92. Sir sitting MLA மேல இருக்கிற ஆன்டி இன்கம்பன்சி, அந்த காலேஜ் ஓனர் அந்த இது பிளஸ் வந்து ஐஜேகேவோட ஒரு பெரிய கம்பாரிசன் பண்றாங்க.
ஆன்டி இன்கம்பன்சி க்ளோஸ்.
அவர் நிறைய பண்ணியிருக்காரு, இவர் நிறைய பண்ணலன்னு சொல்லிட்டு பாரிவேந்தரோட கம்பாரிசன் இருக்கு.
ஒரு விஐபி டச்சு இது
அதே மாதிரி பட்டியல் எஸ்சி ரிசர்வ் தொகுதி, அதனால வந்து விஜய் 11% பாக்குறாங்க, அதிகமா இருக்கு, எல்லாமே சேர்ந்து வந்து.
விஜயோட தாக்கம் அதிகமா இருக்கு.
எல்லாமே சேர்ந்து ரிஃப்ளெக்ட் ஆகுது.
சார் எப்படி பாக்குறீங்க சார்?
அதுதான், அதாவது இங்க வந்து கொஞ்சம் ஃபைட் கொடுத்தா நல்ல நல்ல கேண்டிடேட் போட்டு ஃபைட் கொடுத்தாங்கன்னா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது ஐஜேகே கொடுக்க மாட்டாங்க தொகுதியை, ஏன்னா அது வந்து ரிசர்வ் தொகுதி. அதிமுகவே ஒரு நல்ல லீடரை போட்டு நிக்க வச்சாங்கன்னா வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுவேன். பெருசாலாம் கிடையாது, வாய்ப்பு இருக்கு, க்ளோஸ்.
இல்ல 1% தான் டிஃபரன்ஸ்
ஆனால் இந்த மண்டலத்துல ஏதோ நம்பிக்கை கொள்றதுக்கு உண்டான தொகுதியா இப்ப கண்ணில் விடுறது இதுதான்
இதுதான் இதுதான்.
இதுக்கு. அந்த பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட்லேயே உங்களுக்கு எப்பவுமே ஒரு ட்ராக்ஷன் இருக்கும் சார். ஆனா அந்த ட்ராக்ஷன் வந்து கன்வெர்ட் பண்றது கடைசியில கஷ்டப்படுறாங்க சார்.
அதாவது சார் அங்க வந்து உங்களுக்கு வந்து திராவிட கழகம் ஸ்ட்ராங்,
திராவிடர் கழகம்.
திராவிட கழகம் ஸ்ட்ராங். அதெல்லாம் தான் திராவிட முன்னேற்ற கழகமா மாறுது. நீங்க பாத்தீங்கன்னா தீக்கா கொடி இருக்கக்கூடிய ஊர்னு பாத்தீங்கன்னா பெரம்பலூர்.